ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜனவரி 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் இரண்டு முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. பிரதமர் மோடி அவர்கள் அதாவது 2024 ஜனவரி மாதத்தில் இரண்டாவது முறையாக தமிழ்நாடு வந்திருக்கிறார். இது ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வு. அடுத்ததாக இன்று காலை திமுக தனது நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கிவிட்டது. அதாவது மூன்று முக்கியமான குழுக்கள் இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகனால இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு என்ற ஒரு குழு, அடுத்ததாக கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு குழு, அடுத்ததாக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு. இந்த மூன்று முக்கியமான குழுக்கள் இன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதுவும் பிரதமர் மோடியின் தமிழ்நாடு விசிட். இன்று சென்னை வந்து கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்திருக்கிறார். அதற்கு பிறகு இன்று ஆளுநர் மாளிகையில் இன்று இரவு தங்கிவிட்டு நாளை திருச்சி சென்று ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறார். அதற்கு அடுத்து ராமேஸ்வரம் சென்று அங்கேயும் வழிபாடு செய்துவிட்டு தமிழ்நாட்டில் 3 நாள் பயணமாக மோடி இன்று வந்திருக்கிறார். இது ரெண்டு தான் இன்னைக்கு அரசியலில் முக்கியமான விஷயங்கள். இந்த ரெண்டு விஷயங்களோட தாக்கத்தை இன்று பார்ப்போம். முதலில் திமுக அமைத்த குழுக்கள், அதாவது கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக TR Balu திமுகவின் பொருளாளரும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவருமான TR Balu தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவில் அமைச்சர்கள் KN Nehru, ஐ பெரியசாமி, அமைச்சர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட திமுகவின் துணை பொதுச் செயலாளரான பொன்முடி, இன்னொரு துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா, MP Trichy Siva, அமைச்சர் MRK Panneerselvam, இவர்கள் திமுகவின் இந்த கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிற குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அடுத்ததாக திமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவுடைய உறுப்பினராக இருந்த துணை பொதுச் செயலாளர் kanimozhi இந்த முறை அந்த குழுவுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய தலைமையிலே TKS Elangovan, AKS Vijayan, அமைச்சர் TRB Raja, PTR Palanivel Thiagarajan, திமுகவின் கொறடா கோவி செழியன், MP KRN Rajeshkumar, CVMP Ezhilarasan, MP MM Abdullah, சட்டமன்ற உறுப்பினரான எழிலன் நாகநாதன் இவர்கள் திமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான குழு நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு. இதுதான் அந்த கூட்டணி கட்சிகளுடைய அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஒரு குழு ஏற்பாடு செய்யப்பட்டதல்லவா, அதற்கு இணையான ஒரு குழுவாக இது பார்க்கப்படுகிறது. இதிலே இந்த குழுவிலே அமைச்சர் KN Nehru, RS Bharathi, அமைச்சர் ஏவா வேலு, அமைச்சர் தங்கம் தென்னரசு இவர்களோடு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் இடம்பெற்றிருக்கிறார். இந்த மூன்று குழுக்கள் அறிவிக்கப்பட்டதன் மூலம் திமுக தனது நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை அதிகாரப்பூர்வமாக வெளிப்படையாக தொடங்கிவிட்டது. ஏற்கனவே பொங்கல் பண்டிகை முடிந்து திமுக தனது கூட்டணி கட்சிகளுடான பேச்சுவார்த்தையை தொடங்கும் என்று செய்திகள் வந்தன. இன்று, அதாவது இந்த மாதம் ஜனவரி 1ஆம் தேதி மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை சந்தித்த போது பொங்கலுக்கு பிறகு திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கும் என்று சொல்லியிருந்தார். அதே போல கடந்த வாரம் நடந்த டெல்லியில் நடந்த இந்தியா கூட்டணியோட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலின் பேசும்போது, நாங்கள் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு, அதாவது ஜனவரி 15, 16க்கு பிறகு தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை தொடங்க இருக்கிறோம் என்று ஸ்டாலினும் அந்த கூட்டத்திலே தெரிவித்திருந்தார். அதற்கேற்றவாறு இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் என்னன்னா, ஏற்கனவே திமுக கூட்டணியிலே கடந்த 2019 தேர்தலில் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு இடம் ஒதுக்கப்பட்டதோ அதே இடம் மீண்டும் ஒதுக்கப்படுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு நாம் இடங்களை இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம் என்று கூட ஒரு திமுகவுடைய முக்கியஸ்தர்கள் சில பேர் தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத நாமும் ஏற்கனவே விவாதித்திருந்தோம். அதாவது காங்கிரஸ் மட்டுமல்ல, மற்ற கூட்டணி கட்சி போட்டியிடும் இடங்களில கூட, அதாவது 2019 தேர்தலை காட்டிலும் குறைவான இடங்களை கொடுத்து 30 தொகுதிகளில் உதயசூரியன் இருக்க வேண்டும் என்பதுதான் திமுகவின் முக்கியமான அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஏன் தலைமை கழக நிர்வாகிகளுடைய கருத்தாக கூட இருப்பதாக அறிவாலய வட்டாரத்திலே சொல்கிறார்கள். இவர்கள் எல்லாம் ஸ்டாலினிடம் சொன்ன போதும் கூட அவர் பேச்சுவார்த்தையில பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஆனாலும் ஸ்டாலினுடைய எண்ணம் இதே கூட்டணி இதே இடங்கள் என்ற அளவில் எந்த ஒரு சிறு பிசுறும் இல்லாத அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் ஸ்டாலினுடைய விருப்பமாக இருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். அதே நேரம் காங்கிரஸ் கட்சி பற்றி மேலும் சில தகவல்களும் முதலமைச்சருக்கு கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக தற்போது கிருஷ்ணகிரி எம்பியாக இருக்கும் டாக்டர் செல்லக்குமார் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், காங்கிரஸ் கமிட்டியுடைய செயற்குழுவிலே இடம்பெற்றிருக்க, தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான ஒருவர்.
பல்வேறு மாநில தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக அவர் நியமிக்கப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு கடந்த சில மாதங்களாக நிலவிய நிலையில் அவர் இப்போது வெவ்வேறு மாநிலங்களுக்கான பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி எம்பிக்களிடம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமை எப்படி இருக்கு என்று, அதாவது டிசம்பர் கடைசி வாரத்திலிருந்து தொடர்ச்சியாக சந்திப்புகளை நடத்தியது. அந்த வகையிலே டாக்டர் செல்லகுமார் அவரிடம் கேட்கப்பட்ட போது, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சி, அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலை பரவலாக இருக்குது. அதை வந்து காங்கிரஸ் தான் அதுக்கு வந்து சரியான அவர்களுக்கு ஒரு மருந்தாக இருக்கும். அதனால காங்கிரஸ் கட்சி இந்த முறை கடந்த முறை போட்டியிட்டதை விட அதற்கு இணையாகவோ அல்லது அதை விட அதிகமான தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்று டாக்டர் செல்லகுமார் காங்கிரஸ் தலைமையிடம் வற்புறுத்தியதாக ஒரு தகவல் திமுக எம்பிக்களிடமிருந்து கிடைத்து இங்கே திமுக தலைமைக்கு வந்துள்ளது. இது வந்து சிலரை திமுக தலைமை கழக நிர்வாகிகள் கூட சிலரை கோபப்படுத்தி இருப்பதாகவும் வருத்தப்படுத்தி இருப்பதாகவும் சொல்கிறார்கள். செல்லகுமார் மட்டுமல்ல, நீங்க எந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளை எடுத்தாலும் அவர் காங்கிரஸ் கட்சிக்காக சொல்ல வேண்டும் என்றால் நாம போன முறை போட்டியிட்டதை விட வந்து அதிகமாக தான் போட்டியிட வேண்டும், அல்லது போன முறை போட்டியிட்ட இடங்களையே அதே அளவு எண்ணிக்கையிலான இடங்களையே கேட்டு பெற வேண்டும் என்று தானே சொல்வார்கள். இதுதானே ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரனுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கும். அதைத்தான் செல்லகுமாரும் சொல்லியிருக்கிறார் என்று காங்கிரஸ் கட்சி வட்டாரத்திலே சொல்கிறார்கள். ஆனால் திமுக வட்டாரத்தில் எப்படி பார்க்கப்படுகிறது என்றால், தமிழ்நாட்டிலே திமுகவை தான் காங்கிரஸ் தாங்கி பிடிப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை சில பேர் ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள். அவர்களை இந்த தேர்தலில் நாம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று திமுக தலைமை கழக நிர்வாகிகள் மத்தியிலே ஒரு கடந்த சில நாட்களாக ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது என்கிறார்கள். அதன்படி பார்த்தால் ஏற்கனவே கிருஷ்ணகிரி எம்பி தொகுதியை திமுகவுடைய பொதுச் செயலாளர் Durai Murugan தன்னுடைய மகன் கதிரானந்துக்காக போட்டியிடலாமா என்ற ஒரு ஆலோசனையில் இருக்கிறார். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக செயலாளர்களோடும் இது பற்றி தனிப்பட்ட முறையிலே Durai Murugan பேசியிருப்பதாக சொல்கிறார்கள். இந்த இதையும் இதையும் சேர்த்து பார்த்தோம்னா இதே போல காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்னன்னாருக்கு இந்தந்த தொகுதிகள், அதாவது ஏற்கனவே 2019 அவர்கள் போட்டியிட்ட அந்த தொகுதிகளில் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணம் திமுகவின் தலைமை கழக நிர்வாகிகள் மத்தியிலே கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எப்படி இவர்கள் சமாளிக்கப் போகிறார்கள்? இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவிலே இடம்பெற்றிருக்கக்கூடியவர்களிலே கூட சிலர் இந்த எண்ணத்திலே இருப்பதாக திமுக வட்டாரத்திலே கூறுகிறார்கள். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே போட்டியிட்ட இடங்கள் அதே எண்ணிக்கையில் மீண்டும் போட்டியிட வேண்டும் என்று கேட்கும், அல்லது இன்னும் சில பேர் சொல்ற மாதிரி அதை விட அதிகமாக கொடுத்தா கூட நாங்கள் வாங்கி தயாராக இருக்கோம் என்றுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கும். இதை இந்த கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தை நடத்தும் குழு எப்படி சமாளிக்கப் போகிறது என்பது ஒரு முக்கியமான விவாதமாக திமுக கூட்டணிக்குள்ளே பேசப்பட்டு வருகிறது. அந்த விஷயத்தை அடுத்தடுத்து அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் நாட்களின் போது அந்த விஷயங்கள் என்னென்ன பேசினாங்க, யார் யாருக்கு எந்த தொகுதி கிடைக்கப் போகிறது, எந்தெந்த தொகுதி மறுக்கப்பட போகிறது என்பது தெரிய வரும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இன்று பிரதமர் மோடி சென்னைக்கு வருகை தந்தார். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்திருக்கிறார். இதில் என்னன்னா, ஜனவரி முதல் வாரம் அவர் திருச்சி வந்தபோது அங்கே திருச்சியில் நடந்த அரசு விழாவிலே முதலமைச்சர் ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கும் போது மோடி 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 என்று பாஜகவினர் ஒலி எழுப்பியதும் அதை பிரதமரே தன் கைகளால் சாந்தப்படுத்தி அமைதிப்படுத்தியதையும் பார்த்தோம். இந்த சம்பவம் முதலமைச்சர் ஸ்டாலினை அந்த நிகழ்ச்சியின் நடந்த ஒரு ஓரிரு நாட்கள் வரை ரொம்ப டென்ஷன் ஏற்படுத்தி விட்டது. அவருக்கு ரொம்ப இதை வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு வடுவாகவே அவர் மனதில் தங்கிவிட்டது என்று திமுக வட்டாரங்களிலே பேசப்பட்டதையும் நாம் அப்போது டிஜிட்டல் திண்ணையிலே பகிர்ந்து கொண்டோம். இந்த நிலையில் அதே போல சென்னையிலும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் திமுக மிக தெளிவாக இருந்தது. அதே போல சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கிலே நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியிலே அதே போல பாஜகவினரை விட மிக மிக அதிகமாக திமுகவினர் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்ற திட்டத்தை தெளிவாக போட்டு அதிலே அவர்கள் சாதித்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். திமுகவின் சென்னை மாவட்ட செயலாளரான அமைச்சர் சேகர்பாபு, அமைச்சர் மா சுப்பிரமணியன் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்களுக்கு இது குறித்து அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு அவர்கள் நேரு உள் விளையாட்டு அரங்கிலே அந்த திருச்சியிலே நடந்த அரசியல் விளையாட்டு இங்கே நடந்துவிடக்கூடாது என்று ஒரு பக்கமும், அங்கே நடந்த அரசியல் விளையாட்டுக்கு ஒரு பதில் அரசியல் விளையாட்டும் இங்கே நடத்தப்பட வேண்டும் என்ற திட்டத்தையும் சேர்த்து அரங்கேற்றியிருக்கிறார்கள். அதன்படியே இன்னைக்கு பார்த்தோம்னா, இன்றைக்கு நடந்த கேலோ இந்தியா அந்த விளையாட்டுப் போட்டிகள் துவக்க விழாவில் udhayanidhi stalin என்ற பெயரை சொல்லும் போதெல்லாம் அந்த ஆர்ப்பரிப்பு ஒலிகளும் கோஷங்களும் எழுந்ததை நாம் கவனிக்க முடிந்தது. அங்கே ஸ்டாலின் பேசும்போது திருச்சியிலே ஏற்பட்ட அந்த விஷயம் இங்கே வந்து அப்படியே திசை மாறி udhayanidhi stalin என்ற பெயரை சொல்லும்போது அவருக்கான ஆதரவு கோஷங்கள் அதிகமாக ஒலித்ததை அந்த நேரடி ஒளிபரப்பு அந்த நிமிடங்களிலே பார்க்க முடிந்தது. இதுதான் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய அரசியல் விஷயங்கள். இன்று இரவு பிரதமர் மோடி ராஜ்பவனிலே தங்குகிறார். பாஜகவின் மாநில நிர்வாகிகளோடு ஆலோசனை செய்கிறார். அதன் பிறகு நாளை திருச்சி சென்று ஸ்ரீரங்கம் சென்று அங்கே வழிபாடு செய்கிறார். அதன் பிறகு ராமேஸ்வரம் செல்கிறார். ராமர் கோவில் திறப்பு விழாவை ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு தேர்தல் அஸ்திரமாக பாஜக பயன்படுத்துகிறது. அதையும் தமிழ்நாட்டிலிருந்து பயன்படுத்துகிறது என்பதுதான் இதில் முக்கியமான விஷயம். இது தொடர்பான அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிவதற்கு காத்திருங்கள். நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.